தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ஊர்லேயும் இருக்கிற ஒரு காமன் பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்த நிலத்தோட எல்லையை வந்து தெரிஞ்சுக்கிறது தான். ஆல்மோஸ்ட் எல்லா வீட்லேயும் ஒரு பிரச்சனை இருக்கும். பக்கத்து வீட்டுக்காரரு எங்கள் நில எல்லையில் வந்து சுவர் எழுப்பிட்டாரு, ஒரு இடத்துக்காரர் வந்து போகிற தடத்தை வந்து ஆக்குப்பை பண்ணி அந்த நில எல்லையை வந்து அவர் விரிவாக்கிட்டாரு அப்படிங்கிற நிறையா பிரச்சனை இந்த எல்லையை வச்சு தான் இருக்கும். ஸோ இந்த நில எல்லையை வந்து சரியான முறையில் அளந்து அதற்கான ஒரு தீர்வை வந்து காண்றதுக்கு வந்து கஷ்டம்னு நிறையா பேர் நினச்சிட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் ஸ்மார்ட்டாக வேலை செஞ்சீங்க அப்படின்னா தலைமுறை தலைமுறையாக நடந்துட்டு இருக்கிற சண்டைக்கு ஒரு தீர்வை ஈஸியாக காணலாம். அதுவும் வீட்டிலேயே கொண்டுட்டு ஆன்லைனில் அப்ளை பண்ணி Surveyor உங்களை தேடி வந்து அளந்து FMBயை கொடுத்துட்டு போவார். ஸோ அது என்ன, அது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத விரிவாக சொல்கிறதா இந்த வீடியோ. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தெளிவு கிடைக்கும். அடுத்த தலைமுறைகிட்ட நம்மளுடைய சொத்துக்கான எல்லை இதுதான்னு அப்படின்னு சொல்லிட்டு போகிற ஆவலும் ஆதங்கமும் எல்லாத்துக்கிட்டையும் இருக்கும். அதற்கான ஒரே தீர்வு புல எல்லையை அளந்து ஒரு FMBயை போட்டு தெளிவாக ஒரு கல்லை நட்டிட்டு போகிறது தான். முதல்ல எல்லாம் புல எல்லையை வந்து அளக்கிறோம் அப்படின்னா அது பெரிய ப்ராசஸாக இருக்குது. நீங்கள் VAO ஆஃபீஸோ இல்லை தாலுக்கா ஆஃபீஸோ போய் அங்கே அப்ளிகேஷன் மேனுவலாக கொடுத்து அந்த Surveyor பார்க்குறக்கே உங்களுக்கு ஒரு 10-15 நாள் ஆயிரும். அவர்கிட்ட அப்ளிகேஷன் கொடுத்ததுக்கப்புறம் அவர் ஒரு மாதம் 2 மாதம் கழித்து வந்து அவர் ஒரு சங்கிலி மாதிரி கொண்டாடுவார், இல்லை கயிறு மாதிரி கொண்டாடுவார், ஒரு குச்சி மாதிரி வெட்டி அதுக்கு மேலே வெட்டி அதெல்லாம் இருக்குது, அளவெல்லாம் இருக்கா, எங்கேருந்து ஆரம்பிக்குது எங்கேருந்து முடியுது அப்படின்னு நம்மளையவே கேட்டு பல நாள் அதை அளந்து அதுக்கான FMB போட்டு அவர்கிட்ட அதை கொடுக்கறதுக்கு நிறையா நடந்து பல லஞ்சங்கள் கொடுத்து அந்த ப்ராசஸ் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளேயே போதும் போதும் ஆயிரும். ஸோ இதுக்காக நம்ம வேலையை பாலுக்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா 2-3 மாதம் செலவு பண்ணிகிட்ருப்போம். இப்போது இந்த ப்ராசஸை கொஞ்சம் மினிமைஸ் பண்ணி ஆன்லைனில் வந்துச்சு. இந்த ப்ராசஸ் எப்பயோ வந்துருச்சு, அதை வந்து நம்மளுக்கு தெரியாமல் இருக்குது. அதனால் நிறைய பேர் என்ன அப்படின்னா இந்த ப்ராசஸ் பெருசு, அதனால் வந்து நம்ம சர்வேயரை கூப்பிட்றதே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருப்பீங்க. ஸோ இந்த ப்ராசஸ் சிம்பிளிஃபையரான ப்ராசஸ் தான். நீங்கள் உங்கள் சர்வே நம்பர் மட்டும் இருந்தால் போது அதற்கான நில அளவீடு செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஆன்லைன்லேயே சர்வேயருக்கு ரெக்வஸ்ட் கொடுக்கலாம். சர்வேயருக்கு ரெக்வஸ்ட் கொடுத்ததுக்கப்புறம் இந்த ஃபஸ்ட் இன் ஃபஸ்ட் அவுட் ப்ராசஸில் யார் முதல்ல அப்ளை பண்ணாங்களோ அவங்களுக்கு முதல்ல வந்து அளந்து கொடுப்பாரு. ஸோ உங்களுக்கு வந்து ஒரு 20வது அப்ளிகேஷன் இருக்குது அப்படின்னா 19 அப்ளிகேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் 20வது அப்ளிகேஷனாக உங்களையவே அவர் நீங்கள் கொடுத்த ஃபோன் நம்பர் கூப்பிட்டு நான் இந்த மாதிரி அளக்க வரேங்க இந்த டேட்டில் அப்படின்னு ஒரு மெசேஜும் வரும், எஸ்எம்எஸும் வரும். அதுக்கப்புறம் அவரும் கூப்பிட்டு சொல்லுவார். அந்த அன்னைக்கு நீங்கள் போய் எல்லையை காமிச்சிட்டு பக்கத்து வீட்டுக்காரர் எதிர்த்து வீட்டுக்காரர் எல்லாத்தையுமே கூப்பிட்டு அளந்துட்டு கல் நட்டிட்டீங்க அப்படின்னா அந்த எல்லை உங்கள் வருங்கால சங்கதிக்கும் உதவும். அதே மாதிரி சண்டை சச்சரவுகளை தீர்க்கும். இந்த ஆன்லைன் ப்ராசஸை எப்படி பண்ண போகிறோம் அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம்.
இனிஷியலாக தமிழ் நிலம் வெப்சைட்டுக்கு வந்துருங்க. tamilnilam.tn.gov.in அப்படிங்கிற வெப்சைட்டுக்கு வந்துட்டீங்க அப்படின்னா அங்கே புதுசாக நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். அதுக்கு உங்கள் பேர், உங்களுடைய ஃபோன் நம்பர் கொடுத்து தொடர்கன்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா அங்கே உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, அட்ரஸ் எல்லாம் கேட்கு. இதையெல்லாம் கொடுத்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பேஜில் தமிழ் நிலம் வெப்சைட்டில் ஃபஸ்ட்டு ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு அப்புறம் லாகின் பண்ணுங்கள். லாகின் பண்ணும்போதும் ரெஜிஸ்டர் பண்ணும்போதும் OTP compulsory.
ஸோ ஓடிபி கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். உங்கள் ஃபோன் நம்பர் கொடுத்து ஓடிபி கொடுத்து லாகின் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு 4 இது வரும். உட்பிரிவற்ற பட்டா மாறுதல், உட்பிரிவுடன் பட்டா மாறுதல், புலா எல்லையை அளந்து காண்பிக்க, புலா எல்லை மேல்முறையீடு மனு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இதில் நம்மளுக்கு தேவை புலா எல்லையை அளந்து காண்பிக்க அப்படிங்கிறது தான். உள்ள லாகின் பண்ணிக்கங்க. அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நம்மளுடைய நேம் வந்துடும். நம்ம ரெஜிஸ்டர் பண்ணிக்கிற நேமு ப்ளஸ் நம்மளுடைய ஃபோன் நம்பர் வந்து நாம் ஃபீல்டு மெஷர்மெண்ட்டுக்காக உள்ளே வந்திருக்கோம் அப்படிங்கிறது தெரியும். ஃபீல்டு மெஷர்மெண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ரூரலில் ஒரு பவுண்டரி அளக்கிறதுக்கு 200 ரூபாய், அதே மாதிரி அர்பன்லேயும் ஒரு பவுண்டரி இருக்கிறதுக்கு 200 ரூபாய். நார்மலாக ஒரு ஏரியாவுக்கு வந்து ஒரு லொக்கேஷனுக்கு வந்து 4 பவுண்டரி இருக்கும். 200 × 4 போட்டிங்க 800 ப்ளஸ் ஒரு 60 ரூபா, 860 ரூபா வரும். இங்கே வந்து உங்களுக்கு 4 விதமான பண்ணுறது. அப்ளிகண்ட்டோட டீட்டெயில்ஸ் ஃபஸ்ட்டு ஃபில் பண்ணணும், லொக்கேஷன் எங்கே, அந்த லேண்டோட லொக்கேஷன் எங்கே, லேண்டோட டீட்டெயில்ஸ் ப்ளஸ் பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. நாம் மனுவின் வகை கொடுத்து ஜென்ரல்னு கொடுத்து உள்ளே போய்க்குங்க. அப்போது நம்மளுடைய லொக்கேஷன், அதாவது அந்த இருப்பிடத்தோட லொக்கேஷன் எங்கே இருக்குது, நம்ம எந்த லொக்கேஷனை நம்ம மெஷர் பண்ண போகிறோமோ அதோட லொக்கேஷனோட மாவட்டம், வட்டம், கிராமம், பரிவர்த்தனை வகை, செயல். பரிவர்த்தனை வகைங்கிறது அர்பலா ரூரலா அப்படிங்கிறது. எக்ஸாம்பிள் நம்ம ஈரோடு மாவட்டத்தை கொடுத்துக்கிறோம், வட்டம் பெருந்துறைன்னு கொடுத்துக்கிறோம். ஏதோ ஒரு கிராமத்தை செலக்ட் பண்ணிவிட்டு என்ன பரிவர்த்தனை, ரூரலா அர்பனா அப்படின்னு செலக்ட் பண்ணிட்டு சேவ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் லொக்கேஷன் ஃபினிஷ் ஆகிடுச்சுன்னா அப்படின்னா லேண்ட் டீட்டெயில்ஸ். லேண்ட் டீட்டெயில்ஸில் புலா எண், உட்பிரிவு எண், பட்டா எண், வரைபடம், எல்லைகளின் எண்ணிக்கை எவ்வளவு, செயல் அப்படிங்கிற மாதிரி வரும். புலா எண்ணை ஃபஸ்ட்டு கொடுத்துக்குங்க. புலா எண்ணை கொடுத்துட்டு அப்படின்னா சர்வே நம்பர், புலாங்கிறது சர்வே நம்பர், அதோட சப்டிவிஷன் நம்பர் தான் வந்து உட்பிரிவு எண் அப்படின்னு சொல்லுவாங்க. புலா எண்ணை கொடுத்துட்டு சப்டிவிஷன் நம்பர் கொடுத்தீங்க அப்படின்னா பட்டா எண்ணும் வரைபடமும் அதே ஜென்ரேட் ஆயிரும். அதை நீங்கள் செக்கும் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி எரர்னு வந்துச்சுனால அதை ஓகே கொடுத்துட்டு உள்ளே வாங்க. உங்களுடைய பட்டா எண் வரும், அதே மாதிரி FMB வரும். எத்தனை எல்லை, எல்லை வந்து நார்மலாக 4 தான் இருக்கும். ஸோ 4ன்னு கொடுத்து சேவ் பண்ணிக்கோங்க. 4 கொடுத்து சேவ் பண்ணதுமே வந்து உங்களுக்கு க்ரீன் கலர் ஆயிடும். அந்த க்ரீன் கலர் லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் பட்டாவையும் வரைபடத்தையும் கிராஸ் செக் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி நீங்கள் எத்தனை எண்ணிக்கை வேணால் புலா எண், நிறைய நிறையா சர்வே நம்பர் இருக்குது. நான் எல்லா சர்வே நம்பரையும் ஒரே இதில் அளக்கணும்னாலும் நீங்கள் எல்லாத்தையுமே ஒட்டுக்காக கொடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம எக்ஸாம்பிள் நம்ம 4 கொடுத்துருக்கோம். 4க்கும் பார்த்தீங்க அப்படின்னா 4000 ரூபா வந்துடுது. 1க்கு 800 ரூபா. நம்ம 5 கொடுத்துருக்கோம். 5 × 800 4000 ரூபாய் வந்துருச்சு. ப்ளஸ் ஒரு 60 ரூபா வந்து ப்ராசஸிங் ஃபீஸ் வரும். நீங்கள் அப்ளிகேஷனையும் ஒரு தடவை ப்ரீவியூ பண்ணி பார்த்துக்கலாம், எல்லா டீட்டெயில்ஸும் கரெக்டாக இருக்கா அப்படின்னு. ஸோ எல்லா டீட்டெயில்ஸும் கரெக்டாக இருந்துச்சுன்னா சப்மிட் கொடுத்துட்டு பேமெண்ட் கேட்வேல எல்லாத்தையும் வெரிஃபை பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா பேமெண்ட் கேட்வேக்கு உள்ளே போகும். பேமெண்ட் கேட்வேல நீங்கள் ஏதோ ஒரு ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. நார்மலாக கார்டாக நெட் பேங்கிங்கோ செலக்ட் பண்ணிவிட்டு உள்ளே வந்துக்குங்க. அப்புறம் உள்ளே வந்ததுக்கப்புறம் அக்னாலஜ்மெண்ட் ஒப்புகை சீட்டை வந்து அச்சிட்டை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ அதில் வந்து எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்குது. யார் அப்ளை பண்ணுறீங்க, என்ன காரணத்துக்காக அப்ளை பண்ணுறீங்க, என்னென்ன சர்வே நம்பர் அப்ளை பண்ணணும், என்ன மாவட்டம், என்ன தாலுக்கா, எல்லா டீட்டெயில்ஸுமே இதுலேயே இருக்குது. இந்த டீட்டெயில்ஸை நீங்கள் வந்து ஒப்புகை சீட்டில் வந்துருச்சு அப்படின்னா அவ்வளோதான், ப்ராசஸ் முடிஞ்சிருச்சு. கொஞ்ச நாள் கழித்து Surveyor உங்களுக்கு கூப்பிடுவார். நீங்கள் என்ன நம்பரில் ரெஜிஸ்டர் பண்ணீங்களோ அந்த நம்பருக்கு Surveyor கூப்பிடுவார்.
Surveyor கூப்பிட்டு அவரே வந்து அந்த நிலத்தை அளந்து அதுக்கான FMBயை கிரியேட் பண்ணி கொடுத்துட்டு போவார். ஸோ இதுதான் வந்து ஃபீல்டு மெஷர்மெண்ட்டுக்கான ஆன்லைன் ப்ராசஸ். இந்த ப்ராசஸில் உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்தாலும் நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நார்மலாக இந்த ப்ராசஸ் ரொம்ப ஈஸி தான். Surveyor வர்றதுக்கு தான் கொஞ்சம் லேட் பண்ணுவார். எப்பவுமே வந்து எல்லா பக்கமும் சொல்கிறது என்ன அப்படின்னா, Surveyor ஃபோன் எடுக்க மாட்டார், Surveyor வரமாட்டார், Surveyor கூப்பிட மாட்டாங்கிறது தான். அவர் ஃபஸ்ட் இன் ஃபஸ்ட் அவுட் ப்ராசஸில் தான் அவர் ப்ராசஸ் பண்ணுவார். ஒரு 10 20 இருந்துச்சு அப்படின்னா 20 நாள் எடுத்துக்குவார். நார்மலாக Surveyor லஞ்சம் வாங்குறாருங்கிற குற்றம் வந்து ஆல்மோஸ்ட் ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் நிலவுது. அதை நாம் எப்படி வந்து நிவர்த்தி செய்யலாம் அப்படிங்கிறது வந்து நம்ம கையில் இல்லை. அதிகாரிகள் பார்த்து நேர்மையாக இருக்கணும், அரசாங்கமும் நேர்மையற்ற அதிகாரிகளை தூக்க வேணும் அப்படிங்கிறது நம்ம கோரிக்கை. ஸோ அந்த Surveyor வந்து அளந்து கொடுத்ததுக்கப்புறம் வந்து FMB generate ஆகிரு. நீங்கள் உங்கள் பக்கத்தில் இருக்கிற எல்லையில் என்ன பிரச்சனையோ அதை அவர் Surveyor வந்து அளக்கும் போதே உங்கள் பக்கத்து இடத்துக்காரரை கூப்பிட்டு அளந்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா எல்லா பிரச்சனையுமே முடிஞ்சிடும். ஹோப் இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.